Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் 10ஆம் வகுப்பில் இயல் 4லேருந்து அந்த இயல் ஃபுல்லாக இலக்கணம், இலக்கியம், உரைநடை எல்லாத்துலேருந்து முக்கியமான 50 கொஸ்டின் ஓகேங்களா எடுத்திருக்கேன். பாருங்கள், ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஓகேங்களா. ஹாக்கிங் டேஸ் நினைவு நாளில் பிறந்து டேஸின் நினைவு நாளில் இறந்தார். கலீலியோட நினைவு நாளில் பிறந்திருக்காரு, ஐன்ஸ்டீனோட பிறந்த நாளில் இறந்துருக்காரு ஓகேங்களா. யாரு? ஹாக்கிங். இலக்கண குறிப்பு வரைக. வளர்வானம் என்னதுன்னா வினைத்தொகை. தமிழாக்கம் தருக. வேர்ட்ஸ்மித்னா என்ன? எழுத்தாளி. இலக்கணத்தில் இடம் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். பெப்பர் என்னும் இயந்திர மனிதனை உருவாக்கிய வங்கி எதுன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பேங்க். ஐன்ஸ்டைன் டேஸ் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னார். ஈர்ப்பலைகள். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் என பாடல் வரியில் டேஸ் வலு அமைதி அமைந்துள்ளது. மரபு வலு அமைதி. விசும்பு என்பதன் பொருள் வானம். எந்த நாட்டில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளன? சீனா. ஊழி என்பதன் பொருள் யுகம். கருந்துளைகள் பற்றிய உண்மைகளை அறிவியல் உலகம் மிகவும் மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்பது டேஸ் வலு அமைதி. காலம். ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தில் சுருக்கமான வரலாறு என்ற நூல் டேஸ் மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. 40 மொழிகளில். 2012 பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். அக்ரிணை டேஸ் பிரிவுகளை உடையது. 2. சாஃப்ட் வங்கியின் தலைமையிடம் எந்த நாட்டில் உள்ளது? ஜப்பான். காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் ஸ்டீபன் ஹாக்கிங்.
டெபோரா பர்னாந்த் என்பவர் டேஸ் தமிழ் கவிஞர். இலங்கை தமிழ் கவிஞர். நிலவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதியார். நெருப்பு பந்தாய் வந்து பூமி குளிர்ந்தது என்ற அறிவியல் கருத்தை முன்பே கூறிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். நெருப்பு பந்தா இருந்து பூமியாக மாறிச்சு அப்படின்னு சொன்னது எதுனா பரிபாடல். விசும்பில் ஊழி ஊழ் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரந்தையர். திருவாசகத்தை இயற்றியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகம் எங்கு அமைந்துள்ளது? கோட்டூர்புரம். மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என குலசேகர ஆழ்வாரின் பாடல் வரியில் மாயம் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டு. கருத்துளை என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் வீலர். அண்டப்பகுதியின் உண்டப்பிறக்கம் என்ற பாடல் வரியில் இடம்பெற்ற நூல் திருவாசகம். இலக்கண குறிப்பு செந்தி பண்புத்தொகை. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன் என்று கூறியவர் ஐன்ஸ்டைன். இலக்கண குறிப்பு ஊழ் ஊழ் அடுக்குத் தொடர். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஸ் எனப்படும் வலு. மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி என்ற பரிபாடல் வரியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? ஈண்டி அப்படின்னா என்னதுன்னா செறிந்து திரண்டு. இந்த பாடல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஓகேங்களா? மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனை புத்தி கூர்மை என்று கூறியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனையாவது திருமொழி ஆகும்? ஐந்தாவது. திருவாசகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது? 1300. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நீலமணி. சீனாவில் உள்ள சிவன் கோவிலில் டேஸ் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சோழர் காலம். குலசேகர ஆழ்வாரின் காலம் எந்த நூற்றாண்டு? 8ஆம் நூற்றாண்டு.
அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே என்று கூறியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். எட்வின் ஹப்பிள் எந்த நாட்டைச் சேர்ந்த வானியல் அறிஞர்? அமெரிக்கா. அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ச. தமிழ்ச்செல்வன். பெருமாள் திருமொழி பாடியவர் யார்? குலசேகர ஆழ்வார். சீனாவில் உள்ள சிவன் கோவிலை கட்ட ஆணையிட்டவர் யார்? குப்லாய் கான். இலா என்னும் உரையாடும் மென்பொருளை உருவாக்கிய வங்கி எது? SBI. தற்காலத்தில் ஐன்ஸ்டைன் என புகழப்படுபவர் ஸ்டீபன் ஹாக்கிங். என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது டேஸ் வலுவமைதி. திணை வலுவமைதி. பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 105. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவில் நகர் கருவூர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? அகநானூறு. பரிபாடல் டேஸ் நூல்களுள் ஒன்று. எட்டுத்தொகை. இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஸ் எனப்படும். வளாநிலை. டிஜிட்டல் லிட்ரஸி தமிழாக்கம் தருக. மின்னணு கல்வியறிவு. அவ்வளோதாங்க. இதுக்கு முன்னாடி இயல் 3 பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.